எல்லோருக்கும் வணக்கம். ஆதிராஸ் கிச்சன் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் குடும்பத்துக்குள் புகுந்து பிரிக்க நினைப்பவர்களை, எதிரிகளை ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை தவற விடாதீர்கள், இதை எரித்து விடுங்கள் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன பரிகாரங்கள், இந்த மாதிரி இந்த பரிகாரத்தை நம்ம செஞ்சால் கண்டிப்பாக சொல்கிறேங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள புகுந்து நம்மளை பிரிக்க நினைக்கிறவங்க அது ஒரு பக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா, நம்ம ஒரு நல்ல சேலை கட்டிக்கிட்டு போனால் கூட அடுத்தவங்களுக்கு பிடிக்காது. அதே மாதிரி சேலை வாங்கி நம்ம கட்டணும், இவங்க கட்டுற மாதிரியே நம்ம சேலை வாங்கணும். இது வந்து அக்கம் பக்கம் இருப்பவர்கள் இப்படி இருப்பாங்க. இல்லைன்னா கணவன் மனைவிக்குள்ளே சண்டை ஏற்படுத்துறது, இவங்க மட்டும் ஒற்றுமையாக இருக்கிறாங்களே, நம்மள நம்ம வீட்டுக்காரர் எங்கேயும் கூட்டுன்னு போகிறது இல்லையே நிஜமாக நினைப்பாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. நானும் உங்களை மாதிரி தான் நம்பாமல் இருப்பேன் அந்த மாதிரிலாம். ஆனால் சின்ன சின்ன விஷயங்களை கவனிக்கும் பொழுது தான் தெரியுது. ஏன்னா இவங்க நல்லா வளர்ந்துக்கிட்டு வராங்களே, நம்ம மட்டும் வளர முடியலையே, நம்ம கீழ்த்தரமாக போயிட்டுருக்கோமே, கீழே இறங்கிட்டே இருக்குதே. இவங்களுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பொருள் வாங்குறாங்க, மாதம் மாதம் ஒரு பொருள் வாங்குறாங்க, ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை இருக்குது. இதை என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கணவர்கிட்ட போயிட்டு மனைவியை பற்றி இல்லாத பொல்லாத்தையும் சொல்லி பிரிக்க நினைப்பது, இது ஒரு பக்கம். மனைவி கிட்ட போய் உங்கள் கணவரை நான் அங்கே பார்த்தேன், அந்த பொண்ணோட பார்த்தேன், இந்த பொண்ணோட பார்த்தேன்னு சொல்லி பிரிக்க நினைப்பது, இது ஒரு பக்கம். அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு விஷயம் சொல்லுவாங்க. அது இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு கள்ள தொடர்புன்னு வச்சுக்கோமே, கணவனுக்கோ மனைவிக்கோ யாருக்கோ ஒரு ஒருத்தர்கிட்ட இந்த தொடர்பு இருக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த குடும்பத்தை அது பாதிக்கும். இப்போ வந்து ரொம்ப அவுட்ஸ்டாண்டிங்காக பசங்க போய்கிட்டு இருக்காங்க, எந்த லெவலில் எங்கே போய் நிற்க போகுதுன்னே எனக்கு தெரியல. எனக்கு வந்து என்னென்னா, ஒரு சின்ன விஷயத்தை கூட பொறுத்துக்கிறது கிடையாது. நம்ம நம்ம கணவர் தானேன்னு அப்படி தான், நம்ம கணவர் அப்படி தான் அப்படின்னு நினைக்கிறதும், மனைவி என் என் கணவர் அப்படி தான் அப்படின்னு நினைக்கிறதும் நினச்சிட்டிங்கன்னா போதுங்கள, போதுமே, நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. நம்ம க நம்ம குடும்பத்துக்குள்ளே யாராவது சொன்னால் கூட இவங்க உன்னை பற்றி சொன்னாங்க, இதை மாதிரி சொல்கிறாங்க, எதுக்கு சொல்லுவாங்க நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு விஷயத்தை வந்து அவங்க கிட்ட போய் சொன்னால் அவங்க குடும்பத்தில் சண்டை வரும்னு தெரியும். அதை போய் வேணும்னே சொல்லும் போது அப்போ என்ன அர்த்தம்? இவங்க எப்படி ஒற்றுமையாக இருக்கிறாங்க? மாமியார் மருமகளுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையாக இருந்தால் கூட பிடிக்காது. மருமகளை பற்றி தப்பான ஒரு இதை உங்கள் ம உங்கள் மருமக என்கிட்ட இந்த மாதிரி பேசியிருந்தாங்க, என்கிட்ட உங்களை பற்றி தப்பாக சொன்னாங்கன்னு நம்மக்கிட்ட சொல்லி கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நம்மளுக்கு என்ன தோணும்? ஐயோ நம்மளை பற்றி இப்படி பேசியிருக்கா பாருன்னு சொல்லிட்டு நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு நம்ம வெளியே கேட்கவும் அச்சப்பட்டுக்கிட்டு இருப்போம். ஆனால் நீங்கள் நேரடியாக போய் நீ இதை மாதிரி சொன்னியாமா, அந்த பொண் அந்த பொம்பளை அந்த லே அந்த லேடி என்கிட்ட இந்த மாதிரி சொன்னாங்க அப்படின்ட்டு கேட்டுறது ரொம்ப நல்லதுப்பா. அந்த நிமிஷமே அது உடஞ்சிரும், அந்த நிமிஷமே அந்த பிரச்சனை தீந்துரும். இதை நீங்கள் பின்பற்றி பாருங்களேன் உங்கள் வீட்டில். நிஜமாக சொல்கிறேன், நல்லது மட்டுமே நடக்கும். சரி, இந்த எதிரிகள், நம்ம வேலை செய்கிற இடத்துல எதிரிகள், இல்லைன்னா நம்ம அக்கம் பக்கம் இருக்கிறவங்க எதிரிகள், நம்ம பைக் விட்டா அதுக்கு ஒரு இது பண்ணுறது, வேணும்னே பஞ்சர் ஆக்கி விடுறது, இது நிறைய பேருக்கு நிறைய இது நடக்குது. எனக்கும் பிள்ளைங்க என்னோட கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் கேட்கறது உண்டு, அம்மா இந்த எதிரிகள் ரொம்ப டென்ஷன் படுத்துகிறாங்கம்மா. இதுக்கு என்னன்னு சொ சொல்லணும்னா திக்கற்றவங்களுக்கு தெய்வம் தான் துணை இல்லைங்களா? நம்மளால் போய் காசு எடுத்துகிட்டு போய் ஒருத்தர்கிட்ட சொல்லி ஒருத்தரை வந்து இது பண்ணி அந்த எனக்கு இவங்களுக்கு செய்வினை செய்யுங்கெல்லாம் சொல்ல தேவையில்லை. நமக்கு இருக்கிறாங்க துர்கை அம்மா, நமக்கு இருக்கிறாங்க காளி தேவி, இவங்களுக்கெல்லாம் சொன்னாலே போதும். அர்த்த நாரீஸ்வரர் இருக்கிறாரு, ஆக்ரோஷமான சிவ தாண்டவம் அவர் இருக்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா நரசிம்மா இருக்கிறாரு. நரசிம்மாட்ட நீங்கள் ஒரு வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்களேன், என்னை இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க, என்னை மட்டத்தரமாக பேசுகிறாங்க, என்னை வந்து எதிரியை பாவிச்சு என்னை என்னை பழிவாங்க நினைக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த விஷயத்தை நீங்கள் நாளைக்கு ராகு காலம், ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தை தவற விட்டுறாதீங்க. சரி, இப்போ இதுக்கு என்ன பண்ணணும், என்ன தேவைன்னு நான் முதல்ல இதுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. வாங்குறது ஒன்றும் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். எப்பவுமே வேப்ப எண்ணெய்ன்றது ரொம்ப நல்லது. வீட்டில் எப்பவுமே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வேப்ப எண்ணெய் இப்போ நம்மளுக்கு கிடைக்கிது, கிடைக்கலனா பரவாயில்ல, நாட்டு மருந்து கடையில் வேப்ப எண்ணெய் கிடைக்கிது, வேப்ப எண்ணெய் வாங்கிக்கோங்க. அப்படியே வர வழியில் எங்கே பார்த்தாலும் இந்த எருக்கன் இலை முளைச்சி இருக்கும். அந்த எருக்கன் இலை முக்கியமாக வேணும். அந்த எருக்கன் இலை ஒரு மூணு இலை, ஆனால் பறிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக அந்த இலையை நீங்கள் பறிக்கும் பொழுது ரொம்ப கவனமாக பறிக்கணும். பறித்து அதை கை, ஏன்னா ஏன் கவனமாக பறிக்கணுன்றனா, வெள்ளை இருக்க இலை இருந்தால் ரொம்ப நல்லது. அந்த பால் வந்து கண்ணில் படக்கூடாது, கண் வந்து ரொம்ப நம்மளுக்கு ஸ்டெயின் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் கண் கண் ரொம்ப பாதிப்புள்ளாகுன்றாங்க. அதனால் பார்த்து அந்த இலையை பறிச்சுட்டு வந்து அடுத்த நிமிஷமே கையை கழுவிட்டு இதை நீங்கள் நாளைக்கு நாலரை ஆறு ராகு காலம் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த நேரத்தில் செஞ்சாலும் நல்லது. அப்படி இல்லைன்னா நாளைக்கு இரவு நேரத்தில், எப்பவுமே ஞாயிற்றுக்கிழமை இரவு நேரம் என்பது நம்மளுக்கு இந்த மாதிரி தடங்களை ஏற்படுத்துகிறவங்க, நம்ம குடும்பத்துக்குள்ளே புகுந்து டென்ஷன் கொடுக்குறவங்களெல்லாம் நம்ம ஒழிச்சு கட்டலாம். சரி, இப்போ இந்த இலையில என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, வேப்ப எண்ணெய் சொன்னேன் இல்லைங்களா, அது ரொம்ப விலையெல்லாம் கிடையாதுப்பா, பத்து ரூபா பாஞ்சு ரூபா இருபது ரூபா அந்த லெவலில் தான் இருக்கும். அந்த ஒரு வேப்பெண்ணெய் என்பது நீங்கள் வாங்கின்னு வந்து எப்பவுமே வீட்டில் வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது அந்த இலை வீட்டில் இருக்கிறது, அந்த சாரி அந்த வேப்பெண்ணெய் இருக்கிறது. அப்படி உங்ககிட்ட வேப்பிலை இருக்குதுன்னா அதோட இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் ஏன் இப்போ நெய் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன்னா, நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். நிஜமாக சொல்கிறேங்க, நம்மளுடைய அந்த நெய் தீபத்துக்கான ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பலன் அதீதமாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வேண்டுதல் கூட வச்சு நாற்பத்தெட்டு நாள் நெய் தீபத்தை ஏற்றுங்களேன். உங்கள் வீட்டிலே ஏற்றுங்க, உங்கள் வீட்டில் இருக்கிற படத்துக்கு முன்னாடி ஏற்றி வைங்க, எனக்கு இந்த கோரிக்கை நிறைவேறணும்னு. இப்போது நான் சொன்ன மாதிரி அந்த எருக்கன் இலையை எடுத்துக்கிறோம். கற்பூரம் என்பது நம்ம வீட்டில் இருக்கும். நான் இப்போ படத்தில் காட்டுறது உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது எண்ணெய் தான் நான் காமிக்கிறேன். ஏன்னா இலை நான் ஃபஸ்ட்டு வந்து வீட்டில் ஏற்றக்கூடாது இது, அதனால தான் நான் உங்களுக்கு இப்படி காமிக்கிறேன். வெளியில் வெளியிலனா உங்கள் வீட்டு வாசப்படிக்கு வெளியில் இந்த என்ன பண்ணணும்னா, அந்த வேப்பெண்ணெயை தொட்டு தொட்டு ஒரு குச்சி எடுத்துக்கோங்க, வேப்பங்குச்சி இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை உங்களுடைய விரல் ஆள்காட்டி விரலாலேயே தொட்டு தொட்டு அவங்க பெயரை அதில் நீங்கள் தெளிவாக அந்த இலை ஃபுல்லும் தெளிவாக அவங்க பேர் வரணும்னு அவசியம் கிடையாது. மேலே மேலே எழுத்து மேலே மேலே வந்தாலும் பரவாயில்ல. யார் உங்களுக்கு எதிரியாக இருந்து உங்களை கஷ்டத்தை கொடுக்குறாங்களோ உங்களுக்கு தெ தெரியும் யார் நம்மளுக்கு டென்ஷன் பண்ணுறாங்கன்றது. அந்த இதில் அந்த அந்த இலையில எழுதி அவங்க பேரை எழுதணும். இவங்க என் பக்கமே வரக்கூடாதுன்ற வார்த்தையும் அதில் எழுதுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, தெரியணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த எண்ணெயை தொட்டு தொட்டு அந்த ஃபுல்லாக எழுதணும். அப்படி இல்லை எனக்கு பெயர் தெரியாதுமா, எனக்கு எழுத தெரியாதுமான்னு நினைக்கிறவங்க அந்த எண்ணெயை தொட்டு தொட்டு நம்மளுடைய ஆட்காட்டி விரலால் அதில் நல்லா சும்மாவாது ரவுண்டு போட்டு ரவுண்டு போட்டாது வைங்க. எழுத தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அப்புறம் என்ன பண்ணணுன்னா, இது எங்கே செய்யணும்னா, நீங்கள் இப்போ நீங்கள் நீங்கள் இப்போ இந்த விளக்கை ஏற்றி வச்சு கும்பிட்றீங்க, கும்பிட்டுட்டு வாசலுக்கு போங்க. அந்த எருக்கன் இலையில அவங்க எதிரியோட பேரை எழுதி அதுக்கு மேலே இந்த கற்பூரத்தை வச்சு ஏற்றிடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, உங்களுக்கு அந்த பிரச்சனை உங்கள் குடும்பத்துக்குள்ளே யாரோ ஒருத்தவங்க இந்த கள்ள தொடர்பில் இருந்துக்குன்னு உங்கள் குடும்பத்தை பிரித்து அதுக்கப்புறம் நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு இப்போல்லாம் பெரிய இடத்தெல்லாம் கூட இது ஈஸியாக நடக்குதுங்க. அதனால் சொல்ல வரேன், பிரித்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது நிஜமாக சொல்கிறேங்க, யாராக இருந்தாலும் தவிடு பொடி எரிந்து சாவார்கள். நிஜமாக சொல்கிறேங்க, நான் இது மாதிரிலாம் பேச மாட்டேன். இருந்தாலும் ஏன்னா ஒரு பொண்ணு அவ்வளோ கஷ்டப்பட்டு எனக்கு இந்த கமெண்ட்ஸ் எனக்கு போட்டிருந்தா அதை நீங்கள் இதை நீங்கள் எரிச்சிட்டு இப்போ அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கூட என்னமோ இவங்க எரிக்கிறாங்க, நாம் என்னமோ இவங்கக்கிட்ட கவனமாக இருக்கணும் அப்படின்னு கூட ஒதுங்க ஆரம்பிச்சிருவாங்க, ஓடி போயிடுவாங்க. எதிரிகள் உங்கள் பக்கமே வரமாட்டாங்க, நல்லதே நடக்கும்.